சரணமையப்பா. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
தெய்வீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். புலியின் மீது ஏறி அமர்ந்து ayyappan அரண்மனைக்கு திரும்புகிறான். அவனை சுற்றி தேவர்கள் அனைவரும் புலிக்குட்டிகளாக வருகிறார்கள். நாடே கலேபரமாகிவிட்டது. அத்தனை புலிகள் நாட்டுக்குள் வருகிறது என்றால் ஒரு பயம். ஒரு புலி என்ற பெயரை கேட்டாலே நடுங்கும். இதில் அத்தனை புலிகள் அணிவகுத்து வருகிறது என்னும்போது நாடே பதறுகிறது. அரண்மனையின் மேலிருந்து மந்திரியும் மகாராணியும் பார்க்கிறார்கள். அப்பொழுதுதான் மந்திரிக்கு புரிகிறது, வந்திருப்பது சாதாரணப்பட்டவன் அல்ல, தெய்வ அம்சம் பொருந்தியவன், தெய்வத்தின் குழந்தை என்பது மந்திரிக்கு அப்போதுதான் புரிகிறது. புலியின் மேல் ஆவாகனம் செய்த ayyappan அரண்மனைக்குள் வருகிறான். அங்கு அவரை சுமந்து வந்த இந்திரன் காட்சி தருகிறான். அவன் மூலம் ayyappan யார், அவனுடைய அவதாரம் எதற்கு என்ற விவரங்கள் எல்லாம் தெரிய வருகிறது. அப்பொழுது ayyappan சொல்கிறான் மகாராணியிடம், அம்மா, நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். எது நடக்க வேண்டுமோ அது நன்றாக நடந்து விட்டது. அதை நடத்தி வைத்தது இறைவன். மகிஷி வதத்திற்காக நான் உருவானேன். என்னுடைய காரியத்தை, நான் இந்த பூமிக்கு வந்த காரியத்தை நான் முடித்துவிட்டேன். இனி நான் இங்கு அரசனாக இருக்க முடியாது. நான் ஆள வேண்டிய பகுதி வேறு. எனவே நான் அங்கு போகிறேன் என்று கூறும்போது பந்தள மன்னனுக்கு வேதனை தாங்கவில்லை. தன்னை விட்டு தன் மகன் திரும்பி போகிறானே என்று அவனுக்கு வேதனை. ஏனென்றால் ஆசையாக காட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்த குழந்தை, தனக்கு மகன் இல்லாத குறையை தீர்க்க வந்தவன், அவனை விட்டு தான் பிரிகிறோமே என்று மிகுந்த வேதனைப்படுகிறான்.
உடனே ayyappan சொல்கிறான், வருந்த வேண்டாம், என்னை எப்பொழுது தரிசிக்க வேண்டும் என்றாலும் நீங்கள் வரலாம், என் கோவிலுக்குள் முதல் உரிமை உங்களுக்குத்தான் என்று கூறுகிறான். நீங்களே எனக்கு ஒரு கோவில் கட்டுங்கள் சபரிமலையில். அந்த கோவிலில் நான் குடிகொண்டு உங்கள் அனைவருக்கும் அருள் வழங்குகிறேன் எனும்போது மன்னன் கேட்கிறான், நீ என்னுடைய மகன், நீ தெய்வ குழந்தையாக இருந்தாலும் காட்டில் கண்டெடுத்து என் மகனாக வளர்த்தவன். எனவே உன்னுடைய பட்டாபிஷேகத்திற்கு என்று நான் செய்து வைத்துள்ள ஆடை ஆபரணங்களை அணிந்து நீ காட்சி தர வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது ayyappan கூறுகிறார், இல்லை, நான் இதையெல்லாம் அணிய வேண்டிய காலம் அல்ல இது. நான் என்றும் உங்களுடைய மகன்தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வருடா வருடம் மகர ஜோதி என்று எனக்கு தந்தை வீட்டிலிருந்து திருவாபரணங்களை சுமந்து கொண்டு நீங்களே வர வேண்டும். அந்த ஆபரணங்களை ஆடைகளை அணிந்து கொண்டு நான் பக்தர்களுக்கு காட்சியளிப்பேன். என்னுடைய குருவுக்கு சங்கராந்தி தினத்தன்று மகர ஜோதியாக நான் காட்சியளிப்பேன் என்று வரம் தந்திருக்கிறேன். அதை நீங்களும் தரிசிக்கலாம். என்னுடைய மகர ஜோதி தரிசனத்தை கண்டவர்கள் அனைவருக்கும் வாழ்வில் அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறி மறுத்துவிடுகிறார். ஆசை இல்லை ஐயப்பனுக்கு. இதையெல்லாம் அளித்தது ayyappan தானே. இத்தனை சௌபாக்கியங்களையும் சந்தோஷங்களையும் கொடுத்து வாழ்வில் உயர்வை கொடுத்ததும் ayyappan. எனவே எல்லாரும் சொல்வார்கள், இறைவனிடம் நீ எனக்கு இதை செய்தால் நான் அதை தருகிறேன், நீ எனக்கு இதை பண்ணு நான் உனக்கு தேங்காய் உடைக்கிறேன், நீ எனக்கு இந்த காரியத்தை நடத்தி கொடு உனக்கு 1001 ரூபாய் போடுகிறேன் என்று கூறுவார்கள். தப்பு அது. அந்த பணத்தையும் அந்த சௌபாக்கியத்தையும் கொடுத்தது அவன்தானே. அவன் கொடுத்ததை அவனுக்கே திருப்பி தருவதா? அப்படி வேண்டிக் கொள்ளாதே. என்னிடம் உள்ளது நீ கொடுத்த மனசு. அந்த மனசில் சுத்தமான பக்தியோடு உன்னையே சரணென்று அடைகிறேன். நீ எனக்கு சகலமும் கொடு, அது அனைத்தும் உன்னுடையது என்ற உணர்வோடு என்னை உன்னிடம் சேர்த்துக்கொள் என்றுதான் கேட்க வேண்டும் என்று கூறுவார்கள். அதுதானே உண்மை. சகலமும் இந்த உலகத்தையும் படைத்து அதில் நம்மையும் படைத்து அதில் நாம் நிற்கும் இந்த ஓரடி நிலத்தையும் கொடுத்தது இறைவன். அனைத்தையும், இந்த காற்று, நீர், சுவாசிக்கும் மூச்சு, உடல் அனைத்தையும், இந்த மெய் என்பது இறைவன். இதற்குள் இருக்கக்கூடிய உயிர் அவனும் இறைவன். சக்தியும் ஈசனும் இணைந்த வடிவம்தான் உயிர் மெய்.
எனும்போது அவன் கொடுத்ததை அவனுக்கே திருப்பி தரக்கூடாது. ஆனால் அவன் நம்மை நம்பி கொடுத்ததை நாம் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். அதை ஏனோ தானோவென்று விடக்கூடாது. எனவேதான் உடலை பராமரிக்க வேண்டும், பேணி பாதுகாக்க வேண்டும் என்பார்கள். அந்த காலத்தில் அரசனுக்கு குதிரை மிகவும் முக்கியம். குதிரை நல்ல லட்சணமுடன் இருக்க வேண்டும். சகல அழகும் லட்சணமும் பொருந்தியதாக இருக்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து வாங்குவார்கள் குதிரையை. அந்த குதிரையை மிக கவனமாக பராமரிப்பான் அரசன். போர்க்களத்திற்கு செல்லும்போது அந்த குதிரையின் மீது செல்வான். அந்த குதிரை தனக்கு என்ன நேர்ந்தாலும் தன்னுடைய அரசனை காப்பாற்றி விட்டுத்தான் அது தன் இறுதியை அடையும். ஒரு அரசன் தன்னுடைய குதிரையை எப்படி பேணி பாதுகாக்கிறானோ அதை போல் நாம் இந்த உடம்பை பாதுகாக்க வேண்டும் என்பார்கள். எனவே ayyappan சொல்கிறான், நான் கொடுத்தது உனக்கு, இறைவன் கொடுத்தது இது, இதை எனக்கே நீ திருப்பி தர வேண்டாம். இந்த நாடு, இந்த மண், இந்த சிம்மாசனம், இது எல்லாம் அந்த இறைவனுடையது. அதன் பிரதிநிதியாக இருந்து நீ ஆட்சி செய். உனக்கு பிறகு உன் மகன் இதை ஆளட்டும். எனக்கு என்று நீ எடுத்து வைத்திருக்கும் அந்த திரு ஆபரணங்களை உனக்காக, உன்னுடைய அன்புக்காக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒவ்வொரு வருடமும் மகர ஜோதி அன்று இந்த திருவாபரண பெட்டியை உன் குடும்பத்தை சேர்ந்தவர்களே சுமந்து வரட்டும். அவர்கள் கொண்டு வரும் அந்த ஆபரணங்கள் அனைத்தையும் நான் அணிந்து கொள்கிறேன் என்று கூறி அவருக்கு அருள் வழங்குகிறான். அதேபோல் இன்று வருடா வருடம் ஆபரண பெட்டியை சுமந்து பந்தள மன்னனின் பரம்பரையினர் தான் வருகிறார்கள். அது வரும்பொழுது வானத்தில் ஒரு கருடன் வட்டமிட்டு கொண்டே வரும். ayyappan சந்நிதியை அடைந்த பிறகு அது போய்விடும். இறைவன் அதற்கு பாதுகாப்பாக வருகிறான் என்பது ஐதீகம். இன்று வரை அது தடங்கள் இல்லாமல் நடந்து வருகிறது. இனி ayyappan கோவிலுக்கு மாலை அணியும் முறை, எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம்.